எம்பிசி இருக்காங்க, பிசி இருக்காங்க, எல்லாருமே கலந்து இருந்திருக்காங்க.
இல்லைங்க, அதிகமா போறது யாருங்க? நான் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்றது தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். காசு இல்லாதவன் பூராமே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். காசு இருக்கவன் தான் மேம்படுத்தப்பட்ட மக்கள்.
அப்ப பொருளாதாரத்துல பின்தங்கின மக்கள்னு சொல்லி சொல்லுங்க.
ஆமா, அதை சொல்ல மாட்டாங்களே. பொருளாதாரம்னா பொருளுக்கே இடம்ல, அப்புறம் எங்கிட்டு தாரம் வர்றது? பொருள் இங்க ஒரு மோந்து குடிக்க மொந்த இல்லை இன்னைக்கு. நீங்க ஒரு 20 ரூபா தயார் பண்றீங்க சரக்கு. அது என்ன சரக்கு? பிராந்தி கடையில 20 ரூபாய்க்கு அந்த உற்பத்தி செலவே பாட்டிலோட சேர்த்து ஒரு கோட்டு 20 ரூபா ஆகுது. அது 140 ரூபாய்க்கு விற்கிறீங்க. அவன் ஒரு வாய்க்கால் தள்ளுற வேலையோ, இல்ல ஒரு பெயிண்ட் வேலையோ, ஒரு கொத்தனார் வேலையோ, இல்ல ஒரு கைவண்டி இழுக்கிறவனோ, ட்ரை சைக்கிள் இழுக்கிறவனோ, ஆட்டோ ஓட்டுறவனோ 140 ரூபாய்க்கு அவன் சரக்கு வாங்கி குடிக்க முடியாது. அப்ப அதை காட்டுல கம்மியா 60 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் விட்டான்னா தாராளமா போய் குடிக்கத்தான் செய்வான். அப்ப நீ வந்து அந்த 60 ரூபாய்க்கு விற்கிற, நீ 60 ரூபாய்க்கு வை கவர்மெண்ட். இது எல்லாமே பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இதுக்காக கஷ்டப்பட போறது இந்த அரசியல்வாதிகள் குடும்பங்கள் தான். இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், கோடி கோடியா நீங்க சம்பாதிப்பீங்க இதை வச்சு. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா நீங்க பெரிய இழப்பை சந்திப்பீங்க.
சாப்பிடுறீங்களா?
சாபம் தான். எத்தனை குடும்பம் நான் நடத்துல நிக்குது. இன்னைக்கு உங்கள்ட்ட பல ஆயிரம் கோடி இருக்கலாம், பல லட்சம் கோடி இருக்கலாம். அதெல்லாம் வந்து என்ன உங்களோட வந்து இப்ப சேர போதா?
அதெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா இது என்ன பண்ண போறாங்க? அதெல்லாம் சாபம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. மக்கள் அவங்க காதுல ஏத்தி விடுங்க.
அது இருக்குங்க. அதெல்லாம் வந்து நீங்க வந்து அப்படின்னா சொல்லவே சொல்லாதீங்க. எப்படி அன்னைக்கெல்லாம் அவனுக்கு கிடைக்குது தண்டனைகள் வந்து அவனுக்கு கிடைக்குது. எவன் எவன் வந்து எதை எதை பேசுறானோ அந்தந்த தண்டனை அவனுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாமர மக்கள்கிட்ட பாமர மக்களை ஏமாத்தி தயவு செய்து கொல்லாதீங்கன்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு நீங்க செய்யறது அதை வந்து சரியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகாரங்களை கொடுங்க. போலீஸ் வந்து முந்தி கம்பு வச்சிருந்தாங்க. இப்ப எந்த கவலை போலீஸ்க்கு ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ் கையில கம்பு இருக்கா?
துப்பாக்கியா கொடுத்துருங்க, பாத்துறீங்களா?
எங்க துப்பாக்கி யாரு ஷோகேஸ் வச்சிருக்கீங்க?
இப்ப பாருங்க, எல்லா இதான் வந்து ஒரு
போலீஸ்காரங்க கம்மியில் கம்பு இருக்காங்க. முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனா டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் அடிக்கூடாதான். அப்புறம் எப்படி அந்த குழந்தையை நம்ம வந்து ஒழுங்குபடுத்த முடியும்?
அப்ப அடிச்சுதான் ஒழுங்குபடுத்துறீங்களா?
1ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ் வரையும் இலவச பாஸா. அப்ப படிப்புன்ற என்ன அடித்தட்டுன்னு தெரியாம வந்து பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா அவனுக்கு என்ன படிப்பு அறிவு வளரும்? படிக்கல படிக்கலன்னு எப்படி படிப்பான்? 9ஆம் கிளாஸ் போன உடனே அவனுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்னு எடுத்துறது. எடுத்த உடனே கவர்மெண்ட் எக்ஸாம்னா அவன் ஃபெயில் ஆக்காதீங்க, பாஸ் போட்டு விடியா, இப்படி கூமுட்டையா பாஸ் பண்ணி போட்டு விட்டுவிட்டு அப்புறம் அவன் ஓரளவுக்கு வந்துட்டு வந்து படிச்சு வரும்போது திருப்பி அவன் ஃபெயில் ஆயிட்டான்னா ஃபெயில் ஆயிட்டானே, அப்ப பரீட்சையை வைக்காத.
துறை சார்ந்த விஷயங்களை வந்து நீங்க விடாம அரசியல்வாதி தான் தப்பு. அரசியல்.
அரசியல்வாதிகள் தான் காரணம். இன்னைக்கு நடந்த காரணத்துக்கு காவல்துறை கைகள் முழுமையாக கட்டப்பட்டிருக்கின்றன.
ம். ம்.
காவல்துறையை குறை சொல்வதில் குற்றம்.
ம்.
காவல்துறை தயவுசெய்து குற்றம் சொல்லாதீங்க. காவல்துறையை நீங்க வந்து வேலை வாங்குற விட்டுவிட்டு வேலை செய்யாதேன்னு சொல்லாதீங்க.
ம்.
அப்படித்தான் சொல்றாங்க ஒவ்வொரு மாவட்ட அமைச்சர்களும். மாவட்ட அமைச்சர்கள் இருக்காங்க, பொறுப்பு அமைச்சர்களும், ஏ இன்னும் ஏன் யாரையும் பிடிச்சிட்டு வந்து நீ வந்து கேஸ் போடுவியா, அப்படின்னு எத்தனை அமைச்சர் போற, எத்தனை வட்ட செயலாளர் போறாங்க ஸ்டேஷன்களுக்கு?
ம். சரி, அப்ப அமைச்சருக்கு மேல வந்து அதாவது ஜோனல் ஐஜின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா
ஒவ்வொரு மண்டலத்தையும் பிரிச்சிருக்காங்க, 4 5 பிரிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
அந்த ஐஜி வந்து அமைச்சர் சொன்னாலும் அந்த ஐஜி எல்லாம் கேட்க மாட்டாங்க.
அது இல்ல, அந்த ஐஜி சொன்னாலும் கேட்கிற, அந்த அமைச்சர் சொன்னாலும் ஐஜி கேட்க கட்டுப்பாடு இருக்காரு.
இது போக வந்து டிஜிபி இருக்காரு. அப்புறம் டிஜிபி வந்து நேரடியா வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்கா?
ஆமா.
தமிழக முதலமைச்சரோட நேரடியா பார்வையில இருக்காரு.
ஏங்க என்னங்க நேரடி பார்வையா இருந்தா பின்னாடி பார்த்தாங்க. ஸ்டேஷன்ல இருக்கவர் அந்த மாவட்ட எஸ்பி, ஒரு புதுசா வந்த எஸ்பியை நீங்க சஸ்பெண்ட் பண்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்லுங்க? அவனுக்கு அந்த மாவட்டத்தை பத்தி எத்தனை தெருக்கள் இருக்குன்னு தெரியாது.
எல்லாம் தெரிஞ்சுதான் வரணும்.
அதெல்லாம் எப்படிங்க வர முடியும்?
அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்க அதாவது எப்படி சொல்றேன்னா, ஒரு ஜார்ஜெட் ஒண்ணும் இல்ல, ஒரு கடையிலே ஒரு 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 மாநகராட்சியோ இல்ல வந்து ஒரு ஏதோ ஒரு ஊரக வளர்ச்சித்துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ இல்ல ஒரு ஒன்றிய பகுதி, ஒன்றிய பகுதினா இப்ப இருக்கிற ஒன்றியம்னு நாடு இருக்க கிடையாது.
இல்ல இல்ல.
நான் சொல்றது ஒன்றியம்னா யூனியன். இந்த மாதிரி யூனியன் ஆபீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண கிளர்க்கா இருக்கட்டும், ஒரு கார்பரேஷன்ல இருக்க கிளர்க்கா இருக்கட்டும், வேற ஏதாவது தாசா ரெவென்யூல இருக்கவங்களா இருக்கட்டும், அது அவங்க அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இல்ல இல்ல நான் முழுசா சொல்லிடுறேன்.
சரிங்க. இப்ப போலீஸ் ரவுண்டு இப்ப வந்து
அங்க போறதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஊரோட தன்மை, அந்த பகுதியோட தன்மை, அதுல எத்தனை பாப்புலேஷன், எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன மாதிரி இடையூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணிடுவாங்க. காவல்துறைக்கு வந்து முழுக்க முழுக்க இன்னும் அதாவது அதிகப்படியான முக்கியத்துவங்கள் கொடுத்து அந்த பகுதியில இருக்கிறது முழுக்க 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 ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க.
நீங்க ஒண்ணும் அதிகாரமே கொடுக்கணும், இருக்க அதிகாரத்தை பயன்படுத்த விடுங்க.
ஆஹ்
ஒரு லத்தியோட ரெண்டு எத்தனை ரைடு வந்துகிட்டு இருந்தாங்க முந்தியெல்லாம்.
ம்
இன்னைக்கு ரவுடிகள் வந்து எல்லா ரோட்டுகள்லையும் ரோடுகள்லையும் வீதிகளிலையும் சர்வ சாதாரணமா போறாங்க வர்றாங்க. ரவுடிகளை பார்த்தா கூட போலீஸ் கண்டுக்கிறது இல்லை.
ம் ம் சொல்லுங்க.
அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க?
அது காரணம் என்னன்னா நீங்க
போலீஸ் மேல ரவுடிகளுக்கு பயம் விட்டு போச்சு.
சரி, ரவுடினா நீங்க யாரை சொல்றீங்க? கத்தியோட இன்னுமா ரோட்ல திருறாங்க?
ஆமா ரவுடி, ஆமா அவங்கள பிடிச்சாதான் போய் சப்போர்ட் பண்ணி வெளியே கூட்டு வந்துருங்க. உடனே ஏய் என்னையா நீ உள்ள தள்ளி விட்டியா என்னையா அப்படின்னு கேட்கறாங்க. வந்து வெளியே போலீஸ்காரரே கேட்கறாங்க. அப்படி ஒரு காவல்துறைக்கு நிறைய அதிகாரம் கொடுத்துக்கிட்டீங்க, ஆனா அவங்க கடமையை செய்ய விட மாட்டீங்க. அந்த கடமையை அவங்க செய்ய சொல்லி பல ரிப்போர்ட்டுகள் கொடுத்தாலும் அதை வந்து அரசாங்கம் செவிசாய்க்க மாட்டேது. அவங்களுக்குள்ள அதிக கீழ் உள்ள அதிகாரத்தை மட்டும்தான் அவங்க பயன்படுத்த முடியுது. தயவு செய்து எல்லா காரணத்துக்காகவும் எல்லா நிகழ்ச்சிக்காகவும் காவல்துறையை தயவு செய்து குற்றம் சொல்லாதீங்க. அப்போ ஒரு போலீஸ் ஒரு எந்த காரியத்தை எப்படி எந்த தைரியத்தோடு அவர் முன்னின்று நடத்தி செல்ல முடியும் சொல்லுங்க?
அதாவது அப்ப வந்து முழுக்க முழுக்க
அது வந்து யாருக்கு செய்யறாரு? நாட்டு மக்களுக்காகவும் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க பணியாற்றுறாங்க.
அதுக்காக வந்து சாதாரண பாமர மக்களை போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிடக்கூடாதுல்ல அதிகார.
பாமர மக்கள், அது பாமர மக்கள், அது நீங்க கொடுக்குற டென்ஷன் தான் பாமர மக்கள். இப்ப வந்து நான் ரவுடியா இருக்கேன்னா என்னை கூப்பிட்டு அடிக்கிறதுக்குள்ள 4 அரசியல்வாதி வந்துடுறாங்க.
அதுக்காக இப்ப
நான் சொல்றேன் கேளுங்க, 4 அரசியல்வாதி வந்து என்னையா ஏழை கொண்டு வச்சிருக்க அவனை முடியா அப்படின்றீங்க. அப்போ போய் நீ எல்லாம் என்ன வேலை ஆக்குற? யார் பேசுறா? அந்த ஊர் எம்எல்ஏயோ அந்த ஊர் கவுன்சிலரோ அந்த ஊர் மந்திரியோ வந்து போலீஸை வந்து ஒரு தகாத வார்த்தையில பேசுற, தகாத வார்த்தையில பேசுற. பேசும்போது அவர் அந்த போலீஸ் என்ன டென்ஷன் ஆவாரு?
சரி,
என்னடா நம்ம அதிகாரிகள்ட்ட வை வாங்குறோம் சரி, இவன் யாரோ வந்து வெள்ளை வேட்டியை வெள்ளை சட்டை கட்டி நம்ம வந்து அதிகாரம் பண்ண வேண்டிய என்ன அவசியம் இருக்கு?
அதான் நீங்க
இப்ப அவர் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு மேலதிகாரி கொண்டு போனாலும் அந்த மேலதிகாரி என்ன சொல்றாரு? லோக்கல் மினிஸ்டரியா, அது லோக்கல் கவுன்சிலரியா, அவங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போயா. அப்ப அவன் எவ்வளவு ஒரு மனக்குமுறலோடு அந்த வேலையை எந்த எந்த டிபார்ட்மெண்ட் இப்படி படாத பாடுபடுத்தக்கூடிய டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ஒண்ணும் இல்ல. இப்படியே இந்த கேமரா எடுத்துட்டு நம்ம அப்படியே மக்கள்கிட்ட போய் சர்வே பண்ணி கேட்போம்.
மக்களுக்கு என்ன தெரியும்?
மக்களுக்கு
மக்களுக்கு சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வந்தா 2 கோட்டு வாங்கி அடிக்க தெரியும்.
அப்ப வந்து யாரு எந்த இருக்கையில எந்த துறை மோசம்னா ஆமா சொல்றாங்கல்ல.
காவல்துறை தான் சொல்லுவாங்க. அதான் அப்படிதான் வச்சிருக்கீங்க நீங்க.
அப்ப மக்கள் மத்தியில வந்து அரசாங்கம் தான் செயல்படலன்றீங்க.
ஏங்க, அரசாங்கம் வந்து காவல்துறையை செயல்பட விடாம தடுக்குது. தயவு செய்து வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த துறை மேல சார்ந்திருக்காங்க, துறை சார்ந்த மந்திரி மேல நடவடிக்கை எடுங்க.
சரிங்க. இப்ப என்னன்னா இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல பல்வேறு கேள்வி, பல்வேறு விமர்சனங்கள் இது எல்லாத்தையும் தாங்கி தமிழக அரசு அதை கடந்து போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து காவல்துறையா, தமிழக அரசு அரசியல்வாதியா அப்படின்றது வருங்காலங்கள்லயாவது இந்த பிரச்சனைகளை வந்து இது மென்மேலும் வந்து மக்கள் இதை வந்து விரிவுபடுத்தி பேசாம ஒவ்வொரு மனிதனும் தனி மனித அதாவது சுய ஒழுக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மனச்சிதைவுகள் நிறைய வந்துருச்சு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதாவது அந்த மனச்சிதைவுகள் எப்படின்னா, முதல்ல வந்து ஒரு கூட்டு குடும்பமா இருக்கும். வீட்டுல வந்து ஒரு வெத்தலை பாக்கு போட்டாவோ, ஒரு பீடி சிகரெட் குடிச்சாவோ, இல்ல ஒரு சினிமா படங்களுக்கு போனாலோ வந்து பெரியவங்க வந்து கண்டிப்பாங்க. அந்த மாதிரி அந்த கண்டிப்புகளும் இப்ப நிறைய குறைஞ்சு வர்றதுனால யாரு வேணாலும் எங்க வேணாலும் போய் எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. குடும்ப தலைவனே போய் மது அருந்துறதுனால அந்த குடும்பம் சீரழிஞ்சு போகுது. இந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த சுய கட்டுப்பாடு மாறி வர்றதும் ஒரு காரணமா இருக்குன்றதை சொல்லிக்கிட்டு, இந்த வேலைகள்ல வந்து இதுல நல்ல ஒரு படிப்பினையை வந்து தமிழக அரசா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, அது சம்பந்த அரசு துறைகளா இருந்தாலும் சரி, அந்த IAS அந்த கலெக்டருமே பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் ஏற்றுக்கிற
இந்த மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்து வந்து இது சரியா தவறான்னு சொல்லி நம்ம பேசுறதுக்கு இது நேரம் இல்லை. அந்த இறந்த ஒவ்வொரு மக்களுக்கும் unmai.tv சார்பாக வந்து ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு unmai.tv சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறோம்.
அனுதாபம், அனுதாபம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.